நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம் இந்த பிடிவில் எஸ்பிஐ வங்கி பென்ஷனர்களுக்கு கூடுதல் சலுகைகள் அரசு ஊழியர்களுக்கு சற்று வெளியான நான்கு முக்கிய தகவல் என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது இதன் மூலமாக எஸ்பிஐ வங்கியில் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு என்ன வகையான சலுகைகள் கிடைக்கும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் உள்ளது என்ன வகையான சிறப்பு கூடுதல் சலுகைகள் வழங்கப்படுகின்றன என்பது பற்றிய முழு விவரங்களும் இதை பார்க்கலாம் வீடியோக்குள் புறக்கூடிய நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பகலில் இருக்கிற பெல் பட்டையும் பண்ணுங்கள் நம்ம அடுத்தபடி எல்லா எப்படியும் டேராக கிடைக்கும் அரசு அலுவலங்களில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது அந்த வகையில் தற்போது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வங்கியில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்ன இதற்கான வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம் நாம் அனைவரும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எஸ்பிஐ வங்கியில் சம்பள மற்றும் பென்ஷன் கணக்கை சேவிங்ஸ் பேங்க் சேவிங்ஸ் அக்கவுண்ட் என்ற முறையிலேயே தொடர்ந்து வருகின்றோம் ஆனால் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் என்றால் ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் என்ற முறைக்கு நமது கணக்கை மாற்ற வேண்டும் அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் எஸ்ஜிஎஸ்பி என்ற முறையில் நமது கணக்கை மாற்றியமைக்க வேண்டும் சேவிங்ஸ் பேங்க் என்ற முறை அனைவருக்குமான பொதுவான கணக்கு முறை எஸ்ஜிஎஸ்பி என்ற முறை அரசு ஊழியர்களுக்கு பென்ஷனர்களுக்கு மட்டுமே உடையது இம்முறையை எந்த வங்கி மேலாளரும் நம்மிடம் கூறுவதில்லை ஏனெனில் இம்முறையில் பல்வேறு சலுகைகள் அரசு அலுவலர்களுக்கு உண்டு முதலாவதாக எத்தனை முறை வேண்டுமானாலும் எவ்வித பண இழப்பும் இன்றி ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி பணம் எடுத்துக்கொள்ளலாம் எந்தவித சர்வீஸ் சார்ஜும் இதற்கு எடுக்கப்படுவதில்லை ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்மில் மட்டுமல்ல எந்த ஏடிஎம்மில் வேண்டுமானாலும் நாம் எத்தனை முறை வேண்டுமானாலும் பணம் எடுத்துக்கொள்ளலாம் அதற்கு சர்வீஸ் சார்ஜ் கொடு கொடுக்கப்படுவதில்லை அடுத்து ஜீரோ பேலன்ஸ் முறை தொடர்ந்து கொள்ளலாம் அடுத்ததாக தனிநபர் கடன் வீட்டுக்கடன் கார் கடன் கல்வி கடன் ஆகிய லோன்களுக்கு இம்முறை அக்கௌண்ட் உள்ளவர்கள் மற்றவர்களைக் காட்டிலும் ஐம்பது சதவீதம் மட்டுமே ப்ராசஸிங் ஃபீஸ் கொடுக்க வேண்டும் எஸ்பி அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு பர்சனல் லோன் சர்வீஸ் சார்ஜ் பத்தாயிரம் என்றால் எஸ்ஜிஎஸ்பி அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு ஐயாயிரம் மட்டுமே அடுத்ததாக ப்ரீ இன்சூரன்ஸ் இருபது லட்சம் வரை இந்த அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு உண்டு இன்னும் பல்வேறு சலுகைகள் இந்த அக்கௌண்டிற்கு உண்டு எனவே அனைத்து ஆசிரியர்கள் அனைத்து அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் உங்கள் வங்கிக்கு சென்று உங்கள் கணக்கை எஸ்ஜிஎஸ்பி மாற்றிக்கொள்ளலாம் இம்முறையில் மாற்றுவதற்கு நாம் வங்கிக்கு கொண்டு செல்ல வேண்டியவை கவரிங் லெட்டர் பேங்க் புக் ஜெராக்ஸ் ஆதார் அட்டை நகல் பான் கார்டு நகல் ஆன்லைன் ஸ்லிப் இதன் மூலமாவது நான் குறிப்பாக வந்து எந்த ஒரு வங்கி சம்பந்தப்பட்ட தகவலாக இருந்தாலும் சரி நேரடியாக நீங்கள் வந்து வங்கிக்கு சென்று அதை பற்றிய முழு விவரங்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு உங்களுக்கு தகுதி உடையதா என்பதை பற்றிய முழு விவரங்களும் வங்கி மேலாளரிடம் தெரிந்து கொண்டு அதன் பின்னர் அந்த சலுகைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் அதாவது வங்கி பற்றிய அறிவிப்புகள் வந்து தகவல்களின் அடிப்படையில் வந்து வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது நீங்கள் நேரடியாக வண்டிக்கு வங்கிக்கு சென்று அதை பற்றிய முழு விவரங்களும் சலுகைகளை பற்றி தெரிந்து கொண்டு அதன் பின்னர் அவற்றை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்னது சார்ந்த கூடுதல் வருங்கிறது கமெண்ட் செக்ஷன் இருக்குங்கிறது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் முடிந்தவரை நீ பிடிப்பு உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்புறத்தில் இருக்கிற பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லாம் அப்படியும் டேரக்டாக கிடைக்கும் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்